ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். பகவத்கீதையில் 16வது அத்தியாயத்தை பார்க்க போகிறோம். தேவர்கள் மற்றும் அரக்கர்களின் குணம். இந்த அத்தியாயம் ஒரு கண்ணாடி மாதிரி. கண்ணாடியில் பார்த்தா நம்ம யார் என்பது நம்ம முகம் அழகாக தெரியும். அந்த காலத்தில் கூட சொல்லுவாங்க, முகம் நன்றாக இல்லாவிட்டால் கண்ணாடியை ஏன் குறை சொல்லுகிறாய் என்று சொல்வார்கள். இந்த 16வது அத்தியாயம் என்னுடைய குணங்கள், எனக்குள்ளே ஒளிந்திருக்கும் குணங்கள், சில நேரம் எனக்கே தெரியாது நான் எப்படிப்பட்டவன் என்று என்னை அழகாக வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அத்தியாயம் இந்த 16வது அத்தியாயம். தேவர்கள் அரக்கர்கள் இவர்கள் குணங்களை பற்றி பேசுகின்றது. இப்போ முதல்ல தேவகுணங்கள், நல்ல நற்குணங்களை பற்றி இந்த பகவத்கீதை பேசுகிறது.
அபயம் சத்வ சம்சுத்தீர் ஞான யோக வியவஸ்திதிஹ தானம் தமஸ்ச யஜ்ஞஸ்ச ஸ்வாத்யாய தப ஆர்ஜவம் அஹிம்சா சத்யமக்ரோத தியாக சாந்திர் அபைஷுணம் தயா பூதேஷ்வ அலோலுப்த்வம் மார்தவம் ஹ்ரீர் அச்சாபலம் தேஜக்ஷமத்ருதி சௌச்சம் அத்ரோஹோ நாதிமானிதாம் பவந்தி சம்பதம் தெய்வீம் அபிஜாதஸ்ய பாரத. அழகாக குணங்களை பற்றி பேசுகிறது. முதல்ல பயமில்லாதவை. எந்த சூழ்நிலையிலும் பகவான் என்னை காப்பாற்றி விடுவார் என்ற சிந்தனை இருக்கிறதுனால அந்த அளவுக்கு பகவானின் மேல் நம்பிக்கை இருப்பதால் இந்த உலகத்தில் எதை பற்றியுமே பயம் இருக்காது. ஏன்னா கீதை சொல்லுகிறது, இன்ப துன்பங்கள் மழைக்காலமும் வெயில் காலமும் போன்றது. வெயில் காலமும் நிரந்தரம் கிடையாது, மழைக்காலமும் நிரந்தரம் கிடையாது. ரெண்டுமே வரும் போய்விடும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இன்பமும் நிரந்தரம் கிடையாது. நம்ம எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்படுவோம், ஆனால் அது நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நாள் இன்பம் இருக்கும். அதே மாதிரி துன்பமும் நிரந்தரம் கிடையாது. கொஞ்ச நாள் துன்பம் இருக்கும், அதுவும் போய்விடும். பகவானை நம்புனவர்களுக்கு பயமே கிடையாது. ஒரு ஊர்ல வெகுகாலமாக மழை பெய்யாமல் வறட்சி பாதித்திருந்தது, வறண்டு போய் இருந்தது. நிலமெல்லாம் வெடிக்க ஆரம்பித்து விட்டது. எங்கேயுமே மழை இல்லை, அந்த மாதிரி ஒரு சூழல். அப்ப பெரிய ஒரு யாகம் செய்தார்கள் மக்களெல்லாம். பெரிய புரோகிதர்களை அழைத்து நிறைய பணத்தை செலவு செய்து பெரும் ஒரு யாகத்தை நடத்தினார்கள். யாகத்தை நடத்தினதுக்கப்புறம் இந்த பிராமணர்கள்லாம் ஆகாயத்தையே பார்த்து கொண்டிருந்தார்கள், மழை வருமா மழை வருமா என்று சொல்லி. ஆனால் அந்த நேரத்தில் ஒரு சிறுவன் குடையை தூக்கி பிடித்து கொண்டு வெளியிலே வந்தான். ஏன்னா அந்த சிறுவன் முழுமையாக நம்பினான் மழை வரப்போகிறது என்று. முழுமையாக பகவானை நம்புகிறவர்களுக்கு இந்த உலகத்தில் பயமே கிடையாது. அபைச்சரண். அவர்கள் எதற்குமே பயப்பட வேண்டிய தேவையே இல்லை.
அப்போ ஒரு தூய பக்தருக்கும் நாளைக்கு வேலை போயிடுமா, காசு கிடைக்காம போயிடுமா, எனக்கு ஏதாவது உடல் நலம் சீக்கு வந்து விடுமோ அப்படிங்கிற பயம் பக்தர்களுக்கு தேவையில்லை. பிரபுபாதருடைய பெயர் அபயச்சரண். அவருக்கு எதுலையுமே பயம் கிடையாது. பகவானை நம்பினவர்களுக்கு பயமே கிடையாது. தமிழ்நாட்டில் கூட நீங்கள் முருகருடைய படத்தை பார்த்தீங்கன்னா கீழே எழுதி வச்சிருப்பாங்க, யாமிருக்க பயமேன் அப்படின்னு நிறைய இடத்துல எழுதி வச்சிருப்பாங்க. பகவானை நம்புனா அப்புறம் பயம் எதற்கு? ஒரு இடத்துல நாரத முனிவர் கேள்வி கேட்கிறாரு, கடவுளை தெரிந்தவனுக்கு மற்ற பூஜைகளின் தேவை எதற்கு? உங்களுக்கு கிருஷ்ணரை தெரியும்னா எதுக்கு நீங்க அந்த பூஜை இந்த பூஜை இதெல்லாம் பண்றீங்க? தேவையே இல்லை. உங்களுக்கு கிருஷ்ணரை தெரியாவிட்டாலும் மற்ற பூஜைகள் செய்து பலன் இல்லை. பகவான் தான் அந்த முழு முதன் பலனையும் தருகிறார். ஸோ முதல்ல நல்ல குணம் அபய, பயமில்லாத சூழல். இரண்டாவது சத்வ சம்சுத்தி. எப்பொழுதுமே நம்ம மனதையும் உடலையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அகவும் புறமும் ரெண்டுமே சுத்தமாக வச்சுக்கணும். உடலை வெளியே எப்படி சுத்தமாக வச்சுக்கிறது? நல்ல குளிச்சு சுத்தமான ஆடைகளை போட்டு அந்த மாதிரி சுத்தமான சூழலில் வாழ்ந்து நல்ல தூய உணவு, மாமிசம், மச்சம், மத்ஸ்யம், மீன் இதையெல்லாம் தவிர்த்து, மது இதையெல்லாம் தவிர்த்து உடலை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மனதையும் சுத்தமாக, எப்படி மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வது? தினமும் நாம ஜபம் செய்ய வேண்டும். ஒருத்தர் என்கிட்ட சொன்னாரு, நான் இதை யதார்த்தத்தில் பிரபுபாதரின் ஆன்மீக குருவான பக்தி சித்தாந்தரின் காலத்தில் நடந்த ஒரு வேடிக்கை. ஒருத்தர் சொன்னார், நான் பிறந்ததிலிருந்தே வெஜிடேரியன், புலால் உணவை சாப்பிட்டது கிடையாது. உடனே பிரபுபாதருடைய ஆன்மீக குரு கேட்டாரு, நீங்க நாம ஜபம் செய்கிறீங்களா? உடனே அவர் சொன்னார், நான் நாமெல்லாம் ஜபம் பண்றதில்லை, ஆனால் நான் வெஜிடேரியன். உடனே பிரபுபாதருடைய குரு கேட்டாரு, யானையும் தான் வெஜிடேரியன், பசுமாடும் தான் வெஜிடேரியன் இல்லையா? நாம ஜபமும் செய்ய வேண்டும், அப்பதான் அது முழுமை அடையும்.
வெளியில உடல் சுத்தமும் மனது சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இது இரண்டிலையும் எது முக்கியம் என்று கேட்டால் உடலை விட மனதை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். சபாஹ்ய ஆபியந்தரக சுச்சி, என்னுடைய அகமும் புறமும் சுத்தமாக இருக்க வேண்டும். அகசுத்தம் புற சுத்தத்தை விட அதிகம், இது செய்ய இந்த முக்கியத்துவம் அதிகம். வேண்டாத சிந்தனைகள் இருக்கக்கூடாது, தவறான எண்ணங்கள், மற்றவர்களை தோற்கடிக்க வேண்டும், பழிவாங்க வேண்டும், இப்படிப்பட்ட சிந்தனைகள், பேராசை, காமம், இந்த மாதிரி சிந்தனைகள், இதையெல்லாம் மெதுவாக மனதிலிருந்து தவிர்க்க வேண்டும். சத்வ சம்சுத்திஹி. அதுக்கப்புறம் ஞான யோக வியவஸ்திதிஹி. என்ன செய்யணும்? ஆன்மீக அறிவை வளர்த்தி கொள்ள வேண்டும். நம்ம எல்லாருமே பௌதீகமான அறிவை வளர்த்தி கொண்டிருக்கிறோம் இல்லையா? நாட்டில் என்ன நடந்தது, அமைச்சர் என்ன சொன்னாரு, எந்த நடிகையோட வீட்டில் நாய்க்குட்டி வாங்கினாங்க, எல்லா மக்களுக்கும் அவ்வளவு கனக்கச்சிதமாக தெரியும். இதனால் ஏதாவது தேவை இருக்குதா? ஒரு தேவை இருக்காது. இப்போ நீங்கள் தொலைக்காட்சியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் எதில் பார்த்தாலும் எந்த அலையில் பார்த்தாலும் சினிமா நடிகர் வீட்டில் அதாயிடுச்சு, நடிகையோட வீட்டில் இதாயிடுச்சு, இது பண்ணுனாங்க, அது மனிதனுக்கு தேவையே இல்லை. அவன் வீட்டில் அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு சாமான் இல்லை, மற்றவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது என்று தெரிந்து கொள்ள அவ்வளவு ஆர்வம். என்ன பிரயோஜனம்? ஆன்மீக அறிவை வளர்த்தி கொள்ள வேண்டும். அது இல்லைன்னா பாகவதம் என்ன சொல்லுதுன்னா, இந்த கசாப்பு கடையில் கட்டி வைத்திருக்கும் ஆடை போன்றது என்று சொல்லுகிறது. இந்த ஸ்லாட்டர் ஹவுஸ், கசாப்பு கடையில் ஆட்டை கட்டி வச்சிருப்பாங்க. முதல்ல இருக்கிற ஆடையெல்லாம் வெட்டி கொன்னாச்சு. அடுத்தது இந்த ஆடின் முறை தான், இதோட தலை தான் போக போகுது. ஆனால் அந்த ஆடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும், அவ்வளவு பிஸியாக புல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அதுக்கு தெரியாது அடுத்தது அதன் தலை போக போகிறது என்று தெரியாது. ஆனால் புல்லையெல்லாம் தேடி தேடி சாப்பிட்டு கொண்டிருக்கும். பாகவதம் பிராச்சீன பர்ஹிசத் மகாராஜாவின் அத்தியாயத்தில் சொல்லுது, பௌதீக உலகத்தில் அனைத்தையும் செய்து இறைவனை பற்றின அறிவை வளர்த்து கொள்ளாத ஒரு மனிதன் இந்த கசாப்பு கடையில் இருக்கிற ஆடு மாதிரி தான். அடுத்தது கத்தி யார் கழுத்தில் விழுகுன்னே தெரியாது.
ஆன்மீக அறிவை ஒருத்தன் வளர்த்தி கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம். அதற்கப்புறம் தவம், எளிமை, தூய்மை, உண்மை, இப்படிப்பட்டவைகளை கடைபிடிக்க வேண்டும். எளிமையா, அதாவது இருக்கிறத வச்சு ஆனந்தமாக வாழ வேண்டும். இல்லாததை பற்றி ஏங்கி ஏங்கி தவிக்கவே கூடாது. எது இருக்கோ அதை வச்சு நிம்மதியாக வாழ வேண்டும். ஒரு ஏழையான ஒரு நண்பர் வந்தார். அவரை பார்த்தோன்னே இனி ஒரு நண்பர் சொல்கிறாரு, எனக்கு உன்னுடைய கஷ்டத்தை பார்த்தா ரொம்ப கவலையாக இருக்குது, உனக்கு பணமே இல்லை, என்ன பண்ணுறது? என்கிட்ட ஒரு 100 ஏக்கர் இருந்ததுன்னா உனக்கு நான் வந்து 50 ஏக்கர் கொடுத்துருப்பேன் இடத்த. இவரும் சரி பரவாயில்ல, நல்ல மனசோட சொல்கிறாரே அப்படின்னு பொறுமையாக இருந்தார். கொஞ்ச நேரம் கழிஞ்ச உடனே, உன் பண கஷ்டத்தை பார்த்தா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, எனக்கு மட்டும் ஒரு 50 பசுமாடு இருந்ததுன்னா உனக்கு ஒரு 25 பசுமாடை கொடுத்துருப்பேன் அப்படிங்கிறார். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு, என்கிட்ட மட்டும் 10 பவன் தங்கம் இருந்தால் உனக்கு ஒரு 5 பவன் தங்கத்தை கொடுத்துருப்பேன். இப்படி சொல்லிக்கொண்டே போனார். இந்த ஏழையான ஏழ்மையில் வாடும் நண்பர் கூட பெரிய நல்ல மனசுள்ளவராக இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி கடைசியில் கேட்டார். இவர் சொல்லிக்கிட்டே இருக்கார், 2 வீடு இருந்தால் நான் ஒரு வீடை கொடுத்துருவேன், 50 பவுன் இருந்தால் 25 பவுனை கொடுத்துருவேன். கடைசியில் இவர் கேட்டார், உங்ககிட்ட தான் 2 மாடு இருக்கு, ஒரு மாடு எனக்கு தந்துரு, நான் கொண்டு போய் பாலை வித்தாவது பொழைச்சிக்கிறேன். உடனே அவர் சொன்னார், என்கிட்ட இருக்கிறதே 2, அதில் நான் எப்படி உனக்கு தருவேன் அப்படின்னார். இதுதான் இந்த உலகம். ரொம்ப அன்பு இருக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சுக்குவாங்க, ஆனால் உண்மையிலே அதெல்லாமே கிடையாது. இருப்பதை வைத்து நிம்மதியாக வாழ்ந்து கொள்ள வேண்டும். ஒரு மாமன்னர் குதிரையில போகும்போது ஒரு நாட்டையே வென்று விட்டு போகிறார். ரொம்ப சந்தோஷத்துல போறார் அவர். போகும்போது ஒரு கங்கை ஆற்றின் கரையில ஒரு யோகி தவம் செய்து கொண்டிருக்கிறார். முகத்தை பார்த்தா அவ்வளவு அமைதி, அவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது, முகம் ஜொலிக்கிறது. ஆண்டி ஒண்ணுமே கிடையாது, ஒரு துண்டை மட்டும் இடுப்பில் கட்டிக்கொண்டு, ஒரு துணியை இடுப்பில் கட்டிக்கொண்டு, ஆனா முகமெல்லாம் அவ்வளவு அமைதியாக இருக்கிறது.
இந்த மன்னருக்கு ஆச்சரியம், இவ்வளவு செல்வம், பொருள், நாடு, புகழ், தங்கம் அனைத்தும் இருந்துவிட்டும் எனக்கு இவ்வளவு நிம்மதி கிடையாதே, ஒண்ணுமே இல்லாம இந்த ஆண்டி எப்படி இவ்வளவு நிம்மதியாக இருக்கிறார்? உடனே குதிரையிலிருந்து இறங்கி போய் அந்த ஆண்டி கிட்ட கேட்பாரு, உன் ரகசியத்தை எனக்கு சொல்லித்தா, எவ்வளவு பொன்னும் பொருளும் வேண்டுமென்றாலும் நான் தருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஆண்டி சொல்லுவாராம், எனக்கு தேவையானது உன்கிட்ட இல்லை, உங்ககிட்ட இருக்கிறது எல்லாம் எனக்கு தேவைப்படவும் இல்லை. மன்னருக்கு புரியல. நீ பெரிது வெற்றி என்று நினைப்பது ஒண்ணுமே எனக்கு தேவையில்லை, நான் தேடிக்கொண்டிருப்பது வேற ஏதோ, உனக்கு புரியாது, விட்டுரு அப்படின்னா. மனசுல அமைதியா எளிமையா இருப்பதை வைத்துக்கொண்டு திருப்தியாக முயற்சி செய்யறோம், கிடைக்கல, சரி பரவாயில்ல, அதற்காக கோபப்பட்டு வருத்தப்பட்டு துக்கப்பட்டு கத்தி எந்த பிரயோஜனமும் கிடையாது. மனதின் அமைதி, அப்புறம் தவம். இங்க தவம் என்று சொல்வது என்னன்னா, நம்மளை தவம் பண்ணறதுக்காக பகவத்கீதை. எப்படி தவம்? காலையில சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி என்று எழுந்திருச்சிரு, அதுதான் ஃபஸ்ட்டு தவம். தவம் நம்ம பண்ணக்கூடிய தவம். காலையில நேரமாக எழுந்திருச்சு பகவானுடைய நாமத்தை ஜபம் செய்துவிட்டு, ஏகாதசி நாட்களில் தானியங்களை தவிர்த்து பழங்களை சாப்பிட்டு, இதெல்லாம் தான் ஒரு வைணவன் எடுக்கக்கூடிய தவம். அப்புறம் உண்மையை பேச வேண்டும். இப்போ நம்ம வகுப்பில் பார்த்தீங்கன்னா 10, 200, 300 பேர் இருக்கிறோம். இதில் பொய்யே பேசாதவங்க யாராவது இருக்கீங்களா? அடுக்கடுக்காக பொய் பேசுவோம். அதில் ஒரு மணி நேரம் கூட நம்மளால் பொய் பேசாமல் இருக்க முடியாது. அதே ஒரு வாழ்க்கையாக வைத்து கொண்டு இருக்கிறோம். அந்த காலத்துலலாம் அப்படி செய்யக்கூடாதான். சத்தியுகத்துல எல்லாம் யாரோ ஒருத்தர் வாழ்க்கையில் ஒரு முறை பொய் பேசுனதுக்கே மழை பெய்யலையாம். இப்போ நம்ம ஒரு மணி நேரத்துக்கு கட்டுக்கட்டா பொய் பேசுவோம். அப்படி இல்லாதவர்களே கிடையாது. அப்போ உண்மை எது? அதுவும் இல்லாமல் இந்த காலத்தில் பொய் பேசாமல் வாழ்வதும் கொஞ்சம் கஷ்டம்தான். ஒரு வியாபாரி சொல்கிறாரு, நான் இந்த பொருளை 10 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், எனக்கு ஒரு 2 ரூபாய் லாபம் சார், 12 ரூபா நீங்கள் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னால் மக்கள் என்ன செய்வாங்க? 5 ரூபாய்க்கு தர்றியா அப்படின்னு கேட்பாங்க. ஒரு வியாபாரி உண்மையை சொன்னால் வாழ முடியாது.
உடனே இந்த வியாபாரி என்ன சொல்லுவார், நான் வந்து 20 ரூபாய்க்கு வாங்கினேன், உங்களுக்கு நீங்கள் எனக்கு தெரிஞ்சவங்கிறதுனால உங்களுக்காக நான் விலையை குறைச்சி வாங்கின விலைக்கே கொடுத்துட்றேன், எனக்கு லாபமே வேண்டாம் அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி நம்மளை ஏமாற்றுவார். வாழ்க்கையே பொய்யாக மாறிவிட்டது கலிகாலத்தில். அதனால் பக்தர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் பகவானை பற்றி பேச வேண்டும். ஏனென்றால் பகவான் பரமசத்தியம். ஹரே கிருஷ்ணான்னு சொன்னா இந்த மூ உலகிலையும் இதை விட பெரிய சத்தியமே கிடையாது. அதான் பாகவத முதல் ஸ்லோகம் சொல்லுகிறது, சத்தியம் பரம் தீமகி. அதனால ஒரு நாளைக்கு அதிகமான உண்மைகளை பேச வேண்டும் என்றால் பகவானை பற்றி பேச வேண்டும். பாக்கி காலையில் எந்திரிச்சா நைட்டு வரைக்கும் பொய் தான் இல்லையா? எந்திரிச்ச உடனே என்னம்மா நல்லா தூங்குனியா, நல்லா இருக்கியா, நான் இருந்தா என்ன செத்தா என்ன, யாரு என்னை பற்றி கவலை புலம்ப ஆரம்பிச்சு விட வேண்டியது. பொய்யா அடுக்கடுக்கா பேசுவோம். அதனால பகவானை பற்றி பேச வேண்டும்.